Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா stuffed potato milagai bajji தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு அரை கிலோ எடுத்து வேக வச்சு இதில் உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு மேக்னேஷன் பண்ணி வச்சுருக்கோங்க. பொடியாக நறுக்குனா வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட், நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். கால் தேக்கரண்டி நம்ம கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் கலவையை வந்து நம்ம உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு பொரியல் தயாரித்து மிளகாய்க்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஜ்ஜி மிளகாயை வந்து இந்த மாதிரி உள்ளார கட் பண்ணி அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மாவு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச அரிசி மாவு எடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கடலை மாவு ஒரு கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நம்ம சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருளைக்கிழங்கு இது வந்து உள்ளே வந்து வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவில் டிப் பண்ணி எண்ணெய் நல்லா ஹீட் அடிச்சு போட்டுடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஜ்ஜியெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியான மொறுமொறுப்பான stuffed potato milagai bajji தயாரிடுச்சு. வித்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மசால் பஜ்ஜி தயாராகிடுச்சுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளார பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.